எல்லாருக்கும் வணக்கம்மா.
ஆன் ஆயிடுச்சுல.
நல்லா மகிழ்ச்சியா இருக்கிறீங்களா? அம்மா சந்தோஷமா இருக்கிறீங்களா? ஆடுபுலி ஆட்டம் எல்லாம் ஆடுறீங்க, ரொம்ப நல்லதுதாம்மா. மகிழ்ச்சி, மனதுக்கு ஒரு மகிழ்ச்சி. இல்ல ஒரு கடுமையா உழைச்சிட்டு ஜஸ்ட் ஒரு ரிலாக்ஸ் பண்றோம் நம்ம. மிக்க மகிழ்ச்சி. உங்க எல்லாருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நாங்கள் வாழ்த்து சொல்லுகிறோம். நீங்க யோசிக்கலாம், ஏன் இந்த மாதிரி திடீர் திடீர்னு இந்த மாதிரி வந்துடுறாங்க இவங்க? வந்து இல்லம்மா, பொதுவா நினைக்கிறத சொல்றேன். ஆனா ஒரு சின்ன ஒரு ரகசியத்தை நாங்கள் பெற்றுக்கொண்ட ஒரு வெளிச்சத்தின் அனுபவத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படிதாம்மா நாங்க வந்திருக்கிறோம். இப்ப அவங்க சொன்னாங்க பாத்தீங்களா, 49 வருஷம் தப்பா சொல்லிட்டாங்க. நான் குழந்தையில இருந்து குடிகாரன் இல்ல, 15 வயசுல இருந்து தான் குடிக்க ஆரம்பிச்சேன். 35 வருஷம் குடிகாரனா இருந்தம்மா. 35 வருஷம் உங்களுக்கே தெரியும். வெறும் குடி மட்டுமல்லங்க, 15 வயசுல வாலிப வயதுல படிக்க வேண்டிய ஒரு வாலிப வயதுல குடி அடிமையாகி சிகரெட்டு, சீட்டாட்டம், சினிமா, எல்லா கெட்ட பழக்கமும், ஏதோ ஒண்ணு இருந்தாலே கஷ்டம். ஆனா எல்லா கெட்ட பழக்கங்களும் 25 வயசுல அடிமையாயிட்டேன். அதாவது எப்பயோ சில பேர் சொல்லுவாங்க, அவர் எப்போ ஒரு வாட்டி குடிக்கிறாருப்பா அப்படின்னுவாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. 25 வயதுல ஒட்டுமொத்த சீட்டாட்டம், சினிமா, குடி, சிகரெட்டு, பான்பராக்கு, ஹான்ஸ் எல்லா பழக்கத்துக்கும் அடிமையாகி, அன்புக்குரியவர்களே, ஒரு பாழாய் போன ஒரு மனுஷனாய் வாழ்ந்தவனா. இன்னைக்கெல்லாம் நான் உயிரோடு இருக்கிறேன்னா அதனுடைய ரகசியத்தை உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு தெரியும், உலகத்துல பல பேருடைய குடும்பம் இன்றைக்கு நிம்மதி இல்லாமல் நல்லா வாழ வேண்டிய ஒரு குடும்பங்கள் இன்றைக்கு சீரழிந்து போனதுக்கு காரணம் ஒரு காரணம் இந்த மது அப்படின்றது நமக்கெல்லாம் தெரியுமா? மது பழக்கம், மது மாத்திரமல்ல, தேவையில்லாத சவகாசங்கள். இல்ல இருக்கிற பொண்டாட்டியை விட்டுட்டு இல்லாத பொண்டாட்டிக்கு ஆசைப்பட்டு எத்தனை குடும்பங்கள், எத்தனை குழந்தைகள் நடுத்தெருவுல அனாதைகளாக நிற்கிறதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். ஏன் இப்படி நடக்குது? இப்படிதான் மனுஷன் படைக்கப்பட்டானா? சொந்த மனைவியை ஏமாத்திட்டு இன்னொரு இடத்துல போய் வாழறதுக்கா மனுஷன் படைக்கப்பட்டான்? அதுவா சந்தோஷம்? ஏங்க, எத்தனை இடத்துல இன்னொரு குடும்பத்தை ஏமாத்தி அவன் நகை நட்டு நலம் எல்லாத்தையும் அபகரித்து கொண்டு இவன் மட்டுமே சந்தோஷமா இருக்கிறோம்னு நினைக்கிறானே, இதற்காகவா மனுஷன் பிழைக்க வந்தான், படைக்கப்பட்டான்? யோசிச்சு பாருங்கம்மா, ஏன் இதெல்லாம் உலகத்துல நடக்குது? ஏன் ஒருத்தரை அழிச்சிட்டு அவன் செத்தாலும் பரவாயில்ல நான் நல்லா இருக்கணும்னு ஏன் மனுஷன் நினைக்கிறான்? அம்மா, அம்மா, இதுதாம்மா பாவத்தின் ஆரம்பம். வேதம் சொல்லுகிற சத்தியம் என்னன்னா, இதுதான் மனுஷனுக்குள்ள மனுஷிக்குள்ள வந்துவிட்ட பாவத்தின் ஆரம்பம்மா. இதுதான் பாவம் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த பாவத்துல மனுஷன் விழுந்துட்டான், அதுல இருந்து அவனால மீண்டு வரவே முடியலங்க. ஏன் தெரியுங்களா? ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சுங்க, இந்த உடம்ப குறித்து விஞ்ஞானிகளே சொல்ற காரியம் என்னன்னா, இந்த மூளைக்கு ஒரு விஷயத்தை பழக்கப்படுத்திட்டா அதுக்கப்புறம் மாத்தவே முடியாது. நான் இப்ப சின்ன வயசுல குடிக்கு இந்த மூளையை பழக்கப்படுத்திட்டேன். நமக்குலாம் தெரியும். இப்போ கட்சி ஆரம்பிச்சிருக்கிற விஜய் கூட சொல்லுவாரு, ஒரு தடவை நான் முடிவு பண்ணிட்டா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன்னுவார். அம்மா, அது உண்மை. நீ ஒரு தடவை இந்த மூளைக்கு நம்மை பழக்கப்படுத்திட்டா நம்மளால வர முடியாதுங்க. ஒரு குடிகாரன் டாக்டர் சொல்றாரு, அப்பா உனக்கு மஞ்சா காமலை வந்துச்சுப்பா, இனிமே குடிக்காத, குடிச்சா நீ செத்துருவ, உன் குடும்பம் நடுத்தருவுக்கு வந்துரும் அப்படின்னு சொல்லியே போய் அவன் ஏன் தெரியுமா குடிக்கிறான், குடிச்சு சாவறான். இந்த மூளைக்கு பழக்கப்படுத்திட்டாமா, இந்த மூளைக்கு பழக்கப்படுத்திட்டா. ஐயா, இதை மாற்ற முடியாதா? இதை எப்படி மாற்றுறது? இந்த சாவ, இந்த அழிவின் பாதையிலிருந்து ஒரு மனித குலத்தை எப்படி மீட்டெடுப்பது? எல்லாருக்கும் ஒரு குழப்பமான ஒரு கேள்விங்க. பல பேர் குடும்பத்துல அண்ணன் தம்பி சொத்துக்காக பணத்துக்காக வெட்டிக்கிட்டு சாகிறத நாம பாக்குறோம். எத்தனை குடும்பங்கள் 25 வருஷம் 30 வருஷம் அண்ணன் தங்கச்சி அக்கா தங்கச்சி பேசுவதே இல்லம்மா. அம்மா, ஏன் தெரியுமா? மனசுல பகை, கோபம். இப்படிப்பட்ட இடத்திலிருந்து எப்படி நம்மை விடுவிக்க முடியும்னா, அன்புக்குரியவர்களே பாருங்களேன், இந்த சரீரம் மண்ணிலிருந்து வந்ததுமா. நாம செத்தா இந்த சரீரம் மண்ணுக்கு போயிடும். ஐயா, நமக்குள்ள இருக்கிற இந்த மூச்சு, இந்த காத்து, இதுதாம்மா கடவுள்கிட்ட இருந்து வந்தது. இந்த மூச்சு ஒரு குழந்தை கர்ப்பத்துல உருவாகும் போது அந்த தாயின் தொப்புள் கொடியிலிருந்து ஒரு மூச்சு அந்த குழந்தைக்குள்ள போதே, அந்த மூச்சு நின்னுச்சுன்னா அந்த மூச்சு கடவுள்கிட்டே போயிடுமா. இந்த சரீரம் மண்ணுக்கு போயிடும். ஐயா, ஒண்ணு தெரியுமா? ஆத்துமா என்று ஒன்று இந்த மனசுக்குள்ள இருக்குதுங்க. ஐயா, நமக்கு இருக்கிற அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி எல்லாருக்குள்ளும் ஆத்துமான்னு ஒண்ணு இருக்குதுங்க. ஐயா, அந்த ஆத்துமால தான் மேட்டர் ஆகுது. அந்த ஆத்துமாவின் சக்தி எப்பேற்பட்டது தெரியுங்களாங்க? ஐயா, 100 ரூபாய் இருந்தா கூட கஞ்சி குடிச்சா கூட சந்தோஷத்தோடு சமாதானத்தோடு குடும்பத்தோடு புள்ள குட்டிகளோடு மகிழ்ச்சியோடு வாழும்படிதாங்க இந்த ஆத்துமா இந்த உலகத்துல படைக்கப்பட்டது. ஆனா இன்னைக்கு அப்படி மகிழ்ச்சியோடு தூக்கம் வருதா? யோசிச்சு பாருங்களேன். அப்போ இழந்து போன இந்த ஆத்துமாவை எப்படி மீட்டெடுக்கிறது? நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த மூளைக்கு ஒண்ணு பழக்கப்படுத்திட்டா நம்மளால ஒண்ணு இல்ல, ஒரு வெத்தலை பாக்கு சொல்லுங்க, வெத்தலை பாக்கு போட்டு பழக்கப்பட்டுட்டீங்கன்னா உங்களால அப்புறம் போடாம இருக்கவே முடியாது. சாவர வரைக்கும் அதை போட்டுக்கிட்டே இருப்போம். சரி, இதை எப்படி மாற்றுறதுன்னா அன்புக்குரியவர்களே, அதை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் இந்த மூளையை உருவாக்கினவர் தாங்க வந்தாகணும். ஒரு காரு உருவாக்குற அந்த கம்பெனி, அந்த காரு தயாரிச்சான் பாருங்க, அவனுக்கு தான் தெரியும் அந்த கார்ல எங்க ப்ராப்ளம், எந்த பார்ட்ஸை மாத்தினா இந்த கார் ஓடன்றது அவனுக்கு தான் தெரியும். அதே மாதிரி தாங்க எந்த மனிதனாலும் யாராலும் இப்ப வந்து நான் சொல்றதால நீங்க மாறிட முடியாது, நாங்க பேசுவதால யாரும் திருந்துறது கிடையாது. நான் சொல்றேன், ஒரே ஒருத்தர் இந்த மனுஷனை இந்த மனுஷியை படைத்தார் தெரியுங்களா? அந்த கடவுள் வந்து இந்த மூளை எடுத்துட்டு வேற வைக்கணுங்க, அப்பதாங்க மாறும். என் வாழ்க்கையில நான் கண்டுகொண்ட ரகசியம், 35 வயசு குடிகாரனாக இருந்த நான் என்னுடைய மூளையை மாத்தந்து யார் தெரியுமா? அந்த கடவுளுங்க, நம்மை படைத்த கடவுள். ஏன் சொல்றேன்னா, என்னோடு நண்பர்களா இருந்த பல பேர் இன்றைக்கு இறந்துட்டாங்கங்க. பல பேர் அதே குடியில, சீட்டாட்டத்துல, கடன்ல தூக்கு போட்டுக்கிட்டு இறந்தவங்க எல்லாம் உண்டுங்க. ஐயா, 49 வயசுல நான் ஒண்ணும் இல்லைங்க, நான் யார் கடவுள் என்பதை நான் உணர்ந்து கொண்டேன். இந்த உலகத்துக்கு வந்து வாழ்ந்து போனவரை தான் உங்களுக்கு சொல்றோம். இந்த மைண்டை மாத்தணும்னு சொன்னேன் தெரியுங்களா? 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக எல்லாருக்குமே தெரியும், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்பவர் இந்த உலகத்துக்கு வந்தார். ஐயா, மனுஷனா வந்தார், வந்து அவர் வாழ்ந்து காட்டினார். எப்படி வாழ வேண்டும், மனுஷன் எப்படி வாழ வேண்டும் என்று வாழ்ந்து காட்டினது மாத்திரமல்ல, உங்களுடைய என்னுடைய பாவங்களுக்காக மரண பலியாய் தன்னை சிலுவையிலே ஒப்பு கொடுத்தார்மா. சிலுவையில நமக்காக எல்லா ரத்தத்தையும் சிந்தி உயிரிழந்தார், அடக்கம் பண்ணப்பட்டார். மூன்றாவது நாள் அவர் உயிரோடு எழுந்தாருங்க. அந்த இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் தாங்க இதை மாத்த முடியும். இந்த மூளைக்குள்ள மனுஷனுடைய பாவத்தை மாத்தக்கூடிய ஒரே பவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் ரத்தங்க. அந்த ரத்தத்தை யார் விசுவாசிக்கிறாங்களோ அவங்க குடும்ப வாழ்க்கை மாறிடுங்க. அவங்களுடைய ஐயா துக்கங்கள் எல்லாம் சந்தோஷமா மாறிடுங்க. இதுதாங்க ரகசியம். யார் ஒருவர் உங்களுக்குள்ள நீங்க எப்படி வேணா இருங்க, உங்களுக்கு கஷ்டம், போராட்டம், உங்களால தீரவே முடியாத ஒரு கஷ்டம் போது, அப்பா இயேசுவே உம்முடைய ரத்தத்தினாலே என்னை கழுவுங்கன்னு சொல்லி யாராவது கேட்டால் உங்கள் துக்கங்களை சந்தோஷம் மாற்றுகிற ஒரு கர்த்தர் இருக்கிறார். அந்த கர்த்தரை நோக்கி பார்க்கிற யாவரும் நீங்கள் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் பெற்றுக் கொள்வீர்கள். இந்த ரகசியத்தை உங்களுக்கு சொல்லி இருக்கிறோம். அப்பா, உங்களுக்குள்ள இன்று இரவு தூங்கும் போது ஒண்ணும் இல்லைங்க, ஜஸ்ட் உங்களுக்குள்ள என்ன கவலை, கஷ்டம், பாடு, கடன், வியாதி எதுவா இருந்தாலும் சின்னதா ஒரு முழங்கால் போட்டு நீங்க முழங்கால் படியிட்டு அந்த ஆண்டவர் நோக்கி பாருங்க. கர்த்தர் உங்களுக்கு நிச்சயம் விடுதலை தருவார். உங்களை எல்லாரும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக.